தேர்தல் களத்தில் நின்றால்தான் தெரியும். காங்கிரசுக்கு 10, விடுதலை சிறுத்தைகளுக்கு 2. லாஜிக் நல்லா இருக்கு கேட்கறதுக்கு. ஏன் காங்கிரசுக்கு 10 கொடுக்கணும்? இப்படி யோசிச்சு பாருங்க. ஆண்ட கட்சி காங்கிரஸ் கட்சி, இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலங்களையும் ஆண்டு கொண்டிருந்த கட்சி காங்கிரஸ் கட்சி. அன்றைக்கு மாநில கட்சிகளுக்கு காங்கிரஸ் தான் பிரித்து கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு கூட்டணியில். இன்றைக்கு மாநில கட்சிகளிடம் காங்கிரஸ் வாங்கிக்கிட்டு இருக்கு. 20-30 இடங்களில் போட்டியிடக்கூடிய தேசிய கட்சி இன்றைக்கு 10 இடங்களில் தான் போட்டியிடுகிறது. அது டிக்ளைனிங் கிராஃப் கீழே வந்துகிட்டு இருக்குது. நாம மேலே போறோம், ஆனால் போராடிக்கிட்டு இருக்கிறோம். இதுக்கு சோசியல் ஸ்டிக்மா இருக்கு. அம்பேத்கர் படம் உள்ள எல்லா தளங்களிலும் சோசியல் ஸ்டிக்மா உண்டு. சோசியல் ஸ்டிக்மானா என்ன? சமூக சிக்கல், சமூக நெருக்கடி, சமூக அடையாளம் என்கிற ஒரு நெருக்கடி எல்லா வகையிலும் இருக்குது. எந்த களத்துக்கு போனாலும் இருக்கும். நீ தொழில் தொடங்கினாலும் இருக்கும். அங்கே அம்பேத்கருங்கிற பேரே ஒரு ஸ்டிக்மா தான். நம்ம தம்பி ஒருத்தர் அம்பேத்கர் அப்படின்னு பேர் வச்சிருக்கிறாரு, உடனே வீட்டை காலி பண்ணுன்ட்டான். அதான் ஸ்டிக்மா. இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சி பரந்த பார்வை உள்ள ஒரு கட்சியாக இருந்தாலும், அனைத்து தரப்பு பிரச்சனைகளையும் பேசுகிற ஒரு கட்சியாக இருந்தாலும், எல்லா தரப்பு மக்களுக்காகவும் போராடுகிற ஒரு கட்சியாக இருந்தாலும், அடிப்படையிலே திருமாவளவன் யார் அப்படின்னு பார்க்கிறான். இவர்கள் ஒரு சக்தியாக வளர்ந்தால் அப்படின்னு ஒரு கேள்வி போடுறான். இவர்களை எதிர்க்கிறவர்கள் நம்முடைய கட்சியையும் எதிர்ப்பார்களே என்ற கவலை அவர்களுக்கு இருக்கிறது. இவர்களை ஊக்கப்படுத்தினால் இவர்களை பிடிக்காதவர்கள் நம்முடைய கட்சிக்கும் வாக்களிக்காமல் போய்விடுவார்களே, அது சோசியல் ஸ்டிக்மா. இந்த யதார்த்தத்தையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. இதை கடந்து வர வேண்டும். ரெண்டு ஒன்னாகாம இருக்க, ரெண்டு மூணாகவில்லை என்பது ஒரு புறம் இருந்தாலும் கூட, ரெண்டு ஒன்னாகாமல் இருக்கிறதே அதுவே ஒரு போராட்டத்தில் கிடைத்திருக்கிற வெற்றி. இந்த தேர்தலில், போன தேர்தலில் 24 உதயசூரியன் சின்னம் களத்தில் இருந்துச்சு. இப்போ இந்த தேர்தலில் 22 உதயசூரியன் சின்னம் தான். திமுகவுக்கு 2 குறைஞ்சிருக்கு. நாம் அப்படியே ஸ்டேட்டஸ் கோல இருக்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் அதே 2. சொல்ல போனா இப்போ சின்ன 2 சின்னம் தனி சின்னமாயிருக்கு. முன்ன ஒரு சின்னம் தான் தனி சின்னம் இருந்தது, இப்ப 2 சின்னம் தனி சின்னமாகி இருக்கிறது. ஒரே ஃபார்முலா, அதுக்குள்ள போய் உட்கார்ந்து பேசினாதான் தெரியும். அப்படி இருக்குமோ காரணம், இப்படி கண்டமா வாய்க்கு வந்ததை பேசுறான். சோசியல் மீடியா கிடைச்சிருச்சு இன்னைக்கு. முன்ன ஜேர்னலிசம் இருந்தது, இப்போ ஜேர்னலிசம் கிடையாது. அவன் அவன் ரிப்போர்ட்டரா மாதிரி அவன் அவன் ஆளாளுக்கு கதையை கட்டுறான். ஒருத்தன் 50 கோடிங்கிறான், ஒருத்தன் 100 கோடிங்கிறான், மாநாட்டுக்காக திருமாவளவன் வாங்கிட்டாருங்கிறான். வாய்க்கு வந்ததை பேசுறது.
ஏன்னா அப்படி ஒரு கருத்தை விதைச்சு விட்டுறது, சாதாரண மக்கள் மத்தியில் குழப்பத்தை உருவாக்குறது. ஏன் திமுக 3 தொகுதி தந்திருக்க கூடாது, ஏன் திருமாவளவன் 3 தொகுதி தரலன்னா அந்த கூட்டணியில் இருக்கணும், இதெல்லாம் கொஷின். லாஜிக்காக தெரியும். நமக்கு என்ன அடுத்த ஆப்ஷன்? ஒன்று அதிமுக போகணும், இல்லைன்னா தனியாக நிற்கணும். அதிமுக எதுக்காக போகிறோம்? ஒரே ஒரு தொகுதி கிடைக்கலங்கிறதுக்காக. இப்போ ஒரு தொகுதி கிடைக்கலங்கிறதுக்காக அதிமுக போயிட்டா எல்லாம் சாதிச்சிட முடியுமா? இப்போ இவ்வளவு நாள் உருவாக்கி வைத்திருந்த இமேஜ் என்ன ஆவது? பேசிய கொள்கை என்னாவது? கருத்துக்கள் என்னாவது? அப்போ இந்த ஒரே ஒரு தொகுதிக்காகத்தானா இவ்வளவும் பேசியது? ஒரு கூட்டணியை உடைத்து விட்டு வெளியே போனால் அப்படியே ஒரு வேளை 3 தொகுதி இல்லை 4 தொகுதி என்று கூட வைத்துக் கொள்வோம், அல்லது 5 தொகுதி என்று கூட வைத்துக் கொள்வோம். வின்னிங் ப்ராபபிலிட்டிஸ், வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள், சாத்தியக்கூறுகள் எவ்வளவு? காம்பினேஷன்லாம் பார்க்க வேண்டியிருக்குல்ல, கூட்டல் கழித்தெல்லாம் பார்க்க வேண்டியிருக்குல்ல. சரி, பிஜேபியும் அதிமுகவும் ஏன் பிரிந்து நிற்கிறார்கள்? என்ன சண்டை? மோடிக்கும் எடப்பாடிக்கும் சண்டையா? அல்லது அமித்ஷாவுக்கும் எடப்பாடிக்கும் சண்டை நடந்ததா? அல்லது பிஜேபி பேசுகிற கொள்கை தவறு என்று என்றைக்காவது அதிமுக சொல்லிவிட்டு வெளியே வந்ததா? இப்ப எதற்காக அவர்கள் பிரிந்து நிற்கிறார்கள்? ஏற்கனவே ஒன்றாய் இருந்தே வெற்றி பெறாதவர்கள் அதிமுக, பாஜக, பாமக எல்லோரும் சேர்ந்து நின்றும் அவர்களால் ஆட்சியை கைப்பற்ற முடியவில்லை, தோல்வியை தழுவினார்கள். அவர்களால் எம்பி தேர்தலில் வெற்றி பெற முடியவில்லை. தேனியை தவிர 38 தொகுதிகளில் தோற்று போனார்கள். 3 பேரும் ஒன்னா சேர்ந்தே. அப்படி ஒன்றாய் சேர்ந்தே போன தேர்தலில் தோல்வியை தழுவியவர்கள் இப்போது தனியாய் நின்று எப்படி ஜெயிக்க முடியும்? அப்ப ஏன் தனித்து நிற்கிறார்கள்? இந்த கணக்கு எடப்பாடிக்கும் மோடிக்கும் தெரியாதா? ஏன் தனித்து நிற்கிறார்கள்? தெரிந்துதான் நிற்கிறார்கள், வேண்டுமென்றேதான் இருக்கிறார்கள். ஒரே நாளில் கூப்பிட்டு மோடி மிஸ்டர் எடப்பாடி போய் சேர்ந்து நில்லுங்க அப்படின்னு சொன்னா போய் சேர்ந்துருவார். ஏன் அவர் சொல்லலை? எல்லாத்துக்குள்ளும் அரசியல் இருக்கிறது, காரணம் இருக்கிறது. வாக்குகள் இரண்டாக பிரிந்து பிஜேபி ஒரு அணி, ஏடிஎம்கே ஒரு அணி என்றால் ஒரே அணியாக இருந்த போதே வெற்றி பெறாதவர்கள் இரண்டு அணியாக பிரிந்து நின்றால் எப்படி வெற்றி பெற முடியும்? என்ன கணக்கு? வெளியே நின்னாதான் முழுமையா பிஜேபியை எதிர்க்கிற வாக்குகள் அதிமுக அணிக்கு போகாமல் தடுக்க முடியும். அதான் ஸ்ட்ராட்டஜி.
பிஜேபி எதிர்க்கிற வாக்குகள், முஸ்லீம் வாக்குகள், கிறிஸ்தவ வாக்குகள், தலித்துகளில் பெரும்பான்மையான கணிசமான வாக்குகள், கொள்கை ரீதியாக நிற்கிற வாக்குகள், சில பேர் கொள்கை அடிப்படையில் இது வந்து ஒரு ஐடென்டிட்டியோடு இருக்கிற வாக்குகள், இது அடையாள அரசியலோடு இருக்கிற வாக்குகள். சிலர் அதையெல்லாம் கடந்து மதம் சாதி என்கிற வரையறையெல்லாம் கடந்து பிஜேபியினுடைய பாசிசத்தை புரிந்து கொண்டு எதிர்த்து வாக்களிக்கிறவர்கள். இப்போ பிஜேபியோட இல்லை ஏடிஎம்கே, சரி அப்போ ஏன் நம்ம டிஎம்கேக்கு போடணும், ஏடிஎம்கேக்கு போடலாம், ஓட்டு சிதறும். ஃப்ராக்மெண்டேஷன் ஆஃப் ஓட் பேங்க், அதான் strategy. Splitting the vote bank, அதுதான் ஸ்ட்ராட்டஜி. தெரியாமலாம் அவங்க தனியாக நிற்கல. இதெல்லாம் கணக்கில் எடுத்து தான் நாம் ஒரு முடிவுக்கு வரோம். சரி, இங்கே ஒரு அடமன்சி இருக்குது, பரவாயில்ல, நமக்கு மூணாவது தொகுதியை கொடுக்க அவங்க தயங்குறாங்க, ஓகே பரவாயில்ல. இதற்காக வெளியே போனால் திமுக கூட்டணி அல்லது இந்தியா கூட்டணி அல்லது பிஜேபி எதிர்ப்பு கூட்டணி பலவீனப்பட்டுவிடும். பலவீனப்படுத்துவதற்கு நாம் காரணமாக இருந்து விடக்கூடாது. நாம் தான் அகில இந்திய அளவிலே பிஜேபியை வீழ்த்த வேண்டும் என்பதை தொடர்ந்து வலியுறுத்தி பேசிக்கொண்டே வருகிறோம். 10 ஆண்டுகளாக தொடர்ந்து இந்த கருத்தை அழுத்தமாக பேசி வருகிற ஒரு இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இதெல்லாம் கணக்கில் வச்சு தான் பண்றோம். உடனே அவனு நினைச்ச மாதிரி நான் உணர்ச்சி வயப்பட்டு வெளியே வந்து எங்களை அவமதித்து விட்டார்கள், 2 கொடுத்தது எங்களுக்கு அசிங்கம், மூன்றாவது கொடுத்திருக்க வேண்டும், எங்களை அவமதித்த நிலையிலே இந்த கூட்டணியில் எங்களால் நீடிக்க முடியாது அப்படின்னு நான் பேசுவதை எதிர்பார்க்குறாங்க. அதுக்காக தான் ப்ரொவோக் பண்ணுறான், ஆத்திரம் ஊட்டுறான். பாரு 100 கோடி வாங்கிட்டார் உங்கள் தலைவர், இந்த 50 கோடி வாங்கிட்டார், யார் இந்த ஆதவ் அர்ஜுன், இவர் ஏன் திடீர்னு இங்கே உள்ளே வந்தார், இவர் ஸ்லீப்பர் செல், இவரை பிஜேபி உள்ளே அனுப்பியிருக்கு, இவரை டிஎம்கே உள்ளே அனுப்பியிருக்கு. ஒரு வெங்காயமும் கிடையாது, அதெல்லாம் உண்மையே இல்லை. இதுக்குன்னு நிறைய யூடியூப் சேனல் உருவாக்கி வச்சிருக்கிறானோ, தினம் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இதுதான் காரணம், அதுதான் காரணம். உங்களை மாதிரி இருக்கக்கூடியவர்கள் ஒப்பீனியன் மேக்கர்ஸ், நீங்களும் சோசியல் மீடியாவுக்குள்ள இதை எதிர்த்து கருத்துக்களை பதிவு செய்ய வேண்டும். அருமை தோழர்களே, நான் மனம் திறந்து உங்களிடத்தில் பேசியிருக்கிறேன். நீங்கள் உயர் பதவிகளில் இருந்து ஓய்வு பெற்றவர்களாக இருக்கிறீர்கள், அரசு பணிகளில் இருந்து ஓய்வு பெற்றவர்களாக இருக்கிறீர்கள். மிக கொடிய வறுமை நிலையிலிருந்து மீண்டு வந்து தற்சார்போடு வாழக்கூடிய நிலையை அடைந்திருக்கிறீர்கள். நாம் எல்லாம் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு நன்றி கடன் பட்டு இருக்கிறோம்.
அவருக்கு பிறந்த நாளில் முழக்கம் எழுப்புவதும் நினைவு நாளில் முழக்கம் எழுப்புவதும் மட்டுமே நாம் செய்கிற நன்றி கடன் அல்ல. அவர் சொன்ன வார்த்தை pay back to the society, சமூகத்திற்கு உன்னால் ஆனதை திரும்ப செலுத்து. பே பேக் என்றால் என்ன பொருள்? நீ ஏற்கனவே ரிசீவ் பண்ணியிருக்கிற, வாங்கி இருக்கிற, நான் உனக்கு கொடுத்திருக்கிறேன், என்னால் நீ பயனடைந்திருக்கிறாய், இந்த சமூகம் என்கிற அடையாளத்தால் அந்த பயனை நீ அடைந்திருக்கிறாய். ஆகவே நீ பிறந்த சமூகத்திற்கு, உன் குடும்பத்திற்கு நீ திரும்ப செலுத்து. இதை நெஞ்சிலே இருத்தி இந்த மாணவர் சங்கத்தை வலுப்படுத்துங்கள் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை கூறி, விடுதலை சிறுத்தைகள் முன்னெடுக்கிற முயற்சிகளுக்கு உங்கள் ஒத்துழைப்பு எப்போதும் தேவை என்பதை சொல்லி நன்றி கூறி முடிக்கிறேன்.